ஐயோ, செலவு காசு இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியலையா? ஆ, கம்பிக்குதா? செம்ம வெயிட் ஆகுதா? உள்ள கம்பி தான் இருக்குமா இல்ல சிமெண்டா தான் இருக்குமா தெரியல. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு இருக்குதா? பரவாயில்லையா? என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணிருக்க அந்த ஆளு? ஏய், என்ன பண்ணிருக்க?
இவன் கத்தத்துல பாதி ஊர் வந்துடும் போலதா. ஏன்டா என்னடா கத்துற?
என்ன பண்ணிருக்கீங்க?
மொல்லமா பேசுறா, நாலு பேர் வந்து கேள்வி கேட்க போறாங்க.
சரி, என்ன பண்ணின்னு இருக்க?
இவன்கிட்ட மொல்லமா பேசுற, உனக்கு கத்துவான் போலதா. ஒன்னும் இல்லடா, பீடி காசு இல்ல, கம்பி வச்சு காயில காயில போட போறேன்.
அட பாவி, யாருக்கு தெரியுமா இது? இதுல போய் கைய வைப்ப.
ஐயோ, யாருன்னா பெரிய ஆளா இருக்க போறாங்க. சாரிப்பா, யாருக்கிட்டையும் சொல்லாத.
ரொம்ப தப்புடா, நீ பண்ற ரொம்ப தப்பு.
டேய், நான் தப்பு பண்ணிட்டு தான் நான் எடுக்கல, உடனே.
ஐயோ, இந்த கம்பி எத்துமே போட்டு பீடி வாங்கி பிடிக்க போறியா?
டேய், நான் பீடி பிடிக்கலடா, கம்பி எடுக்கலடா.
நீ ரொம்ப தப்பு பண்ணிட்ட. டேய் தம்பி, இங்க வாடா.
அவனே என்னத்து கூப்பிடுறான் இவன்?
நானா?
டேய், அவனே என்ன கூப்பிடுறான்?
டேய் கம்பி ஆட்டான், வாடாங்க.
நேத்து கூப்பிட்டா?
இதுல இருந்து கம்பி எடுத்து காலங்கடிக்கு போட்டு இவர் பீடி வாங்கி பிடிக்க போறாராம்.
ஐயோயோ,
டேய், நான் கம்பி எடுக்கல, பீடி பிடிக்கலடா.
இது ரொம்ப தப்பாச்சா?
டேய் அப்பா, நான் எடுத்தா தானே தப்பு, நான் தான் எடுக்கலையே.
ஐயோ, இந்த கல்லை வச்சு போட்டு பீடி பிடிக்க போறியா?
டேய், நான் எடுக்கலடா, ஏன்டா இப்படி பண்ற? நான் பீடி கூட வாங்கலடா.
ரொம்ப தப்பாச்சு. இந்த கல்லு யாருதுன்னு தெரியுமா உனக்கு?
அத்தையே சொல்லி சொல்லி காட்டுறானே. எப்பா, நான் எடுக்கலப்பா.
டேய் தம்பி.
தம்பியா? திரும்ப உன்னொருத்தனா?
என்னண்ணா, நான் முக்கியமா போகணும்ண்ணா.
நீ போப்பா, அவன் சும்மா கூப்பிடுறான்.
அட வாடா, இங்க முக்கியமான விஷயம்.
என்ன பாம்பு இருக்குதா? பாம்பு பாம்பு எங்க எங்க எங்க? கல்லை தச்சிடுறேன்.
ஏம்பா, பாம்பு எல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீ போயேன்பா.
என்னத்துக்கு அப்ப என்ன கூப்பிட்டீங்க?
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.